அகத்தியர் தொட்டிலிட்டு தொல்காப்பியர் தாலாட்டி கம்பர் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்றும் கண்ணித்தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் எம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை வணங்கி காமராஜர் புகழ் மங்க விடாமல் வருடந்தோறும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் சமுதாய போராளிகளுக்கு என் திறம் தாழ்ந்த வணக்கம் மக்கள் மத்தியில் பிறந்து மனித வெள்ளத்தில் உயர்ந்து அனைவர் உள்ளத்திலும் அருகாய் நிறைந்து ஆலாய் விரிந்து பறந்து திறந்து செம்மாண்டு சிற உயர்ந்து நிற்கும் இலக்கணத்தால் தலை நிமிர்ந்த தமிழை போல் காமராஜரால் தலை நிமிர்ந்தது நம் தமிழினம் மண்ணை ஆண்டவர்களுக்கு மத்தியில் மக்கள் மனங்களை ஆண்ட நம் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி உங்கள் முன் பேச வந்திருப்பவர் நான் சந்தியா காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் பிறந்து படிப்பை பாதியில்

கருத்துக்களை பற்றி பேச நான் இங்கு வரவில்லை நம் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி உங்களுக்கு அறியாதவற்றையும் தெரியாதவற்றையும் கூறி உங்கள் செவிகளுக்கு விருந்தாக்க வந்திருக்கிறேன் தமிழ் தமிழ் என்று கூறி தமிழை வைத்து வியாபாரம் செய்யும் இன்றைய அரசியல்வாதிகளே படித்த மேடைகளை உருவாக்கிய படிக்காத மேதை காமராஜர் அன்றே சட்டசபையில் பட்ஜெட்டை தமிழில் சமர்ப்பித்து தாய்மொழி தமிழுக்கு தான் முதலிடம் என்ன தமிழை அறியனை ஏற்றி மகுடம் சூட்டி அழகு பார்த்தவர் ஆடு மாடு மேய்த்து சூளையில் வெந்து கழனியில் கிடந்த நம் தமிழ் மக்கள் இன்று நுனிநாக்கில் ஆங்கிலம் நிலவில் கடம் பதித்த நாசாவில் வேலை என உலக வரைபடத்தில் உள்ள அத்தனை நாடுகளிலும் கற்ற கல்வியால் உயர் பதவியில் வைரம் என ஜொலிக்கிறார்கள் இதற்கெல்லாம் தூக்கம் துளைத்து மக்கள் கல்வி கற்கள் கையேந்தி பிச்சை எடுக்கவும் தயங்க மாட்டேன் என அன்றே கல்வியில் பல புரட்சி செய்து வித்திட்டு விதை போட்டவர் நம் கல்வி கண்திறந்த கடவுள் காமராஜர் என்பதை நினைவில் கொள்வோம் காமராஜர் ஆட்சி செய்முறை தமிழகம் கடந்து இந்தியா கடந்து உலகெங்கும் பரவியது அதன் விளைவாக சோவியத் யூனியன் கிழக்கு ஜெர்மனி பிரிட்டிஷ் அங்கேரி செக்கோவியா யுக்கோவியா பல்கேரியா போன்ற உலக நாடுகள் சிறப்பு விருந்தினராக சிவப்பு கம்பளம் விரித்து சிறப்புரையாற்ற அழைத்த ஒரே தலைவர் நம் காமராஜர் தான் யோசியுங்கள் அவர் குடியரசு தலைவரோ பிரதமரோ அல்ல ஏன் ராணுவ தளபதியோ வெளியுறவுத்துறை அமைச்சரோ கூட அல்ல ஒரு மாநிலத்தின் முதல்வர் மட்டுமே ஒற்றை கதிர்வேட்டி சட்டை கட்டிக்கொண்டு தலைவர்கள் பலருண்டு ஆனால் பெருந்தலைவர் நம் காமராஜர் ஒருவர் மட்டுமே மக்களுக்கான பொதுவான கருத்துக்களை கூறுவதால் திருக்குறளை பொதுமறையாக நாம் கொண்டாடுகிறோம் அதே போல் இனம் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என பாகுபாடு இல்லாமல் மக்கள் நலன் மக்கள் நலன் மக்கள் நலனே முக்கியம் என வாழ்ந்து மறைந்த நம் காமராஜரும் உலக பொதுமறையே ஒருவன் புனிதனாக வாழ பைபிளையும் இந்துக்கள் பகவத் கீதையையும் வாசிக்கிறார்கள் நல்ல மனிதனாக வாழ புனித நூலோடு அப்பள் கற்ற ஒப்பற்ற மக்கள் தலைவராக வாழ்ந்த காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றை கட்டாயம் படியுங்கள் கருப்பு காந்தி என வட இந்தியர்களாலும் காமராஜர் ஆட்சி உண்மையான மக்கள் ஆட்சி என பாபு ராஜேந்திர பிரசாத் அவர்களாலும் அவர் சட்டை பையில் பணம் இருந்து நான் பார்த்ததே இல்லை என நேரு அவர்களாலும் பச்சை தமிழன் காமராஜர் என பெரியார் அவர்களாலும் மக்கள் தலைவர் என அண்ணா அவர்களாலும் அவரைப் போல் ஆட்சி செய்ய எவராலும் முடியாது என எம்ஜிஆர் அவர்களாலும் காமராஜர் கால் தடம் படாத கிராமமே இல்லை பூகோளம் அனைத்தும் அவருக்கு அத்துப்படி என கலைஞர் அவர்களாலும் இப்படி தங்கள் விருப்பு வெறுப்பு அரசியல் தாண்டி ஒரு மனிதரை மனதார நேசித்து ஏற்றுக்கொள்ள முடியுமானால் சரி மண்டேலா ஆனாலும் சரி அவர்கள் இறந்த பிறகே சிலை அமைத்தார்கள் ஆனால் அன்றைய பிரதமர் நேரு அவர்களால் வாழும் போதே சிலை வைத்து சிறப்பிக்கப்பட்ட ஒரே மாமனிதர் நம் காமராஜர் தான் எல்லை கடந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் இரங்கல் செய்தி வெளியிட்டு அஞ்சலி செலுத்திய ஒரே தலைவர் நம் காமராஜர் ஒருவர் மட்டுமே அவர் வாழ்ந்து மறைந்தவர் அல்ல வாழ்பவர் எப்படியும் வாழலாம் எப்படியும் ஆளலாம் என நினைப்பவர்கள் மத்தியில் இப்படித்தான் வாழ வேண்டும் இப்படித்தான் ஆள வேண்டும் என புது இலக்கணம் படைத்தவர் ஏய் தமிழினமே ஒன்று கேள் அதை நின்று கேள் நம் பெருந்தலைவரை ஜாதி தலைவராக சித்தரித்து ஒரு வட்டத்திற்குள் அடைக்க நினைக்கிறார்கள் இனி ஒரு விதி செய்வோம் நம் பெருந்தலைவர் தேசத்தலைவர் என்பதை உறக்க சொல்வோம் ஏழை குழந்தைகள் கல்வி கற்க கையேந்தி பிச்சை எடுக்கவும் தயங்க மாட்டேன் என்று கூறிய கல்வி கடவுள் அவரை கௌரவிக்கும் விதமாக அனைத்து கல்வி கூடங்களிலும் கடவுள் வாழ்த்தோடு காமராஜர் வாழ்த்தையும் பாடுவோம் வாய்ப்புக்கு நன்றி